ஹலோ, வணக்கம்.
ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு எப்படியாவது இந்த பால்ஸை செஞ்சு போடணும்னு ஒரு முடிவோட காலையிலேயே கிளம்பியாச்சு.
ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆ,
ஆமாம்,
அதை பார்த்து விளாட ஆட வச்சிருக்கீங்களாப்பா.
நவீன மிஷின். ம்
அதுக்குண்டான டிப்ஸை கண்டுபிடிச்சி வித்தையோட வந்திருக்கேன் இன்னைக்கு. இன்னைக்கு பால்ஸை வராமல் விடுறது கிடையாது.
ஆ, காமிங்க. ஏய்,
எப்படி
சூப்பர்ப்பா.
இன்னைக்கு பாருங்க சோறு எப்படி காலியாகி வருதுன்னு. ஏய், முருங்கைக்கீரை பப்பு,
ம் பூவா?
முருங்கைக்கீரை பப்பு.
ம்
இதை எடுத்து இதில் போட்டு சாப்பிடு, வெறும் சோறை சாப்பிடாத, ஓகேவா? சைடிஷ்க்கு வந்து பேக்டு பொட்டேட்டோ,
ம்
பக்காத்த பொட்டேட்டோ. எனக்கு தெரியும் நீ என்ன பண்றேன்னு.
ஆயில். என்ன பண்ற?
நீ ஹீட் பண்ணி நீ ஸ்மாஷ் பண்ணி விளாடுற. அதை போய் எனக்கு
ஹீட் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி விளையாடுற அவனில்.
ஆமாடா, எனக்கு காலையில வேற வேலையே இல்லை, வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
ம் நெக்ஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அது என்ன சாப்பாடு விழுந்துருச்சு. ம் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து வெஜ் ரவை பணியாரம்.
ம்
என்னது இந்த சட்னிக்கு
இதுக்கு வந்து கார்லிக் டொமேட்டோ சட்னி. ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்னைக்கு பயங்கரமான சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, நேற்று கொண்டு வந்தது திருப்பி கொண்டு வந்துட்டான், கொண்டு போனதை அதையே இன்னைக்கு கொண்டு போய் சாப்பிடுவான்.
ம் ஓகே.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நேற்று செஞ்சு கொடுத்து விட்டோம்ல, அதனால நான்
ம்
கம்மி
நானும் வந்து வேற எதுவும் இன்னைக்கு செஞ்சுக்கல. இதை கொண்டு போய் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு வந்தாதான் இந்த டப்பா.
சேம் டிஃபன் பாக்ஸா?
ம் ம்
கம்மி.
Very good.
இது இன்னைக்கு திரும்பி வந்தால் இதே திருப்பி நாளைக்கு கொடுத்து விடப்படும், ஓகேவா?
ஓகே, இன்று போய் நாளை வா.
அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? அவ்வளோ சொல்லி சொல்லி கேட்கலன்னா இதை தான் பண்ணணும்.